நம்மால் பார்த்தீங்களா பயங்கரமாக இருக்கா அப்படி. இவன் தான் அப்படியே அத்துட்டு போயிட்டா, எங்களை குத்த வந்துட்டான் பார்த்தீங்க. சரி, இன்னைக்கு என்ன கதைன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் காலேஜில் வேலன் திருவிழான்னு ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபெஸ்டிவல் நடக்குது, பொங்கல் செலிப்ரேஷனு. இதை பற்றி நான் ஆல்ரெடி நிறையா வீடியோஸ் போட்டேன். தெரியாதவங்க கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள் அந்த வீடியோஸ்லாம். ஃபங்க்ஷன் அன்னைக்குன்னு பார்த்தா எங்களை பிடிச்சி ஸ்பீச் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கேருந்து நாங்கள் தப்பிச்சு வந்துட்டு இந்த கிரவுண்டில் உட்காந்து சாப்பாட ஆரம்பித்தோம். நான் வீடியோவில் கூட தெரியாமல் இந்த பையன் உள்ளைக்கே நமக்கு சாப்பாடு தான் முக்கியம் உட்காந்து சாப்பிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு வகையாக கேமரா பார்த்தோன்னா ஒரு ஆக்டிங் விட்டாங்க பாருங்க. ஆஹா, உலக மக நடிகைய. அதுக்கப்புறம் வந்து நம்ம மதுரைக்காரன் அன்றைக்கி வெஜ்ஜாக போயிட்டாப்புல, ஒரே சங்கடமாக போயிட்டார் அவர். அதுக்கப்புறம் அந்த விளாக் ஃபுல்லாக நான் இல்லைன்னு சொல்லிட்டு நான் என்னையவே எனக்கு காமிச்சிக்கிட்டேன். ஆனால் சாப்பாடு நல்லா இருந்துச்சு கைஸ். ஆனால் ரேட்டு மட்டும் கேட்டிங்கன்னா கொஞ்சம் ஆடி போயிடுவீங்க, அதனால் நான் சொல்லலை. அதற்கப்புறம் சாப்பிட்டு நாங்கள் கிரவுண்டுக்கு போனால் எக்கச்சக்கமான வகை ஆன ப்ரீட்ஸ்லாம் இருந்துச்சு. இந்த கோட்டில் அப்புறம் டாக்ல நிறையா இருந்துச்சு. நம்ம தலைவன் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கானா. அப்புறம் ஹார்ஸ் சைடில் இருந்துச்சு. நம்ம பையன்தான் நம்ம என் கூட வந்து செல்ஃபிலாம் எடுத்துக்கிட்டாங்க கைஸ். யூடியூப்பில் பார்த்து இந்த ஹார்ஸை சொன்னேன். அவன் பேர் வந்து அம்முவாமா. அப்போ இவங்கள எதுக்கு பண்ணிக்கிறாங்க, இவங்கள ஃபேஷன் ஷோ நிற்கிறாங்க. அது காங்கேயம் மாடுக்கிற அழகு போட்டி. அப்புறம் கடைசியில் அண்ணன் ஒன்று வாங்கணும் பாருங்க, என் வாழ்க்கையிலே வாங்கின முத முத அவார்டு. எனக்கு அவார்டு கிடைக்க காரணமாக இருந்த அனைத்து நல்லவங்களுக்கும் ரொம்ப பெரிய நன்றி. Tata, bye bye.